மறைந்து போகுமோ அதே போல் ஒரு நடிகர்களுடைய சேவையும் அப்படி தான் இருக்கும். மக்களையோ ரசிகர்களையோ அவர் சரியானபடி வழி நடத்தி சரியான அவங்களுடைய தேவைகளை பூர்த்தி பண்ணுவாரா என்னங்கிறது எனக்கு தெரியல. எனக்கு மக்களுக்கு சர்வீஸ் பண்ணணும் சார். என் உயிர் பொருள் ஆவி எல்லாத்தையும் இந்த மக்களுக்காக சேவை செய்யணும்னு நினைக்கிறேன். அதுக்கு ஒரு நல்ல கட்டமைப்பு தேவைப்பட்டது. அந்த கட்டமைப்பு எனக்கு இன்னைக்கு இருக்க சூழலில் திமுக கழகம் மிக சிறப்பாக செய்துக்கிட்டு இருக்காங்க. அங்கே இணைந்து கொண்டேன். என்னை வரவேற்கிறார்கள்.
சார், நீங்க புலி படத்தை தயாரிச்சீங்க.
சார் சிறப்பான ஆட்சியை வந்து சார்
நீங்க புலி படத்தை தயாரிச்சப்போ பெரிய நஷ்டம் ஏற்பட்டதா சொன்னீங்க. புலி படத்துல பெரிய நஷ்டம் வந்துச்சு அப்படி. அந்த நஷ்டத்தை இது வரைக்கும் ஈடு கட்டினாங்களா? இன்னமும் அந்த பணத்துல ஏதாவது விஜய் ஏதாவது கொடுத்தாரா? ஏதாவது இருந்துச்சு அது?
இல்லை, அந்த படத்துக்கு பிறகு அவர் அதான் சார், ஒரு நல்ல கூட்டம் ஒன்று இருக்குது, தீயர் கூட்டம் ஒன்று இருக்குது. இந்த தீய கூட்டங்கள் என்ன செய்யும்னா நல்லவர்களை எப்படியாவது வெளியே தெளிவாங்க சார். குப்பை தொட்டிகளெல்லாம் எப்படியாவது உள்ள ஒன்று சேர்க்கறதுக்கு பார்ப்பாங்க. அந்த குப்பை தொட்டிகள்லாம் ஒன்று சேரும்போது நல்ல ஒரு நிர்வாகத்தை கொடுக்க முடியாது சார். யாராக இருந்தாலும் கொடுக்க முடியாது. பெரிய ஆற்றல் இருக்கும், அவங்களுக்கு பெரிய புகழ் இருக்கும், புகழ் வெளிச்சம் இருக்கும், உச்சத்தில் இருப்பாங்க. ஆனால் சுற்றி இருக்கவங்க சரியாக அமையாவிட்டால் அவங்கள வேறொரு திசைக்கு கொண்டு போயிடுவாங்கங்கிறது என்னுடைய வாழ்க்கையில் நான் பார்த்துருக்கேன். அம்மாவுடைய வாழ்க்கை கூட நீங்கள் பார்த்தீங்கன்னா அப்படி தான். சுற்றி இருப்பவர்கள் ரொம்ப நல்லா இருக்கணும் சார்.
இது யாரு சொல்றீங்க?
சிறப்பான ஆட்சி
புசி ஆனந்தையா? புசி ஆனந்த் ஆதவ அர்ஜுனையா?
புஸ்ஸி ஆனந்த், ஆதவு எல்லாரையும் எடுத்துக்கிடுங்க. இப்போ என்ன இருக்குது, பயம் என்ன வேண்டி இருக்குது சார்? உண்மை தானே. நீங்கள் கடைசியில் சேர்ந்த நாஞ்சில் சம்பத்து முதல் எல்லாரும் பெரிய தியாகிகள் கிடையாது. அவர் ஒரு மாற்றமான அரசியல் கொண்டு வரணும்னு சொன்னார். என்ன சொன்னார் ஃபஸ்ட்டில்? நான் ரசிகர் மன்றத்திற்காக உழைத்தவர்களுக்கு, எனக்கு போஸ்டர் ஓட்டினவங்களுக்கு, பால் ஊற்றினவர்களுக்கு தான் நான் முக்கியத்துவம் கொடுப்பேன்னு சொன்னார். கரெக்டாக? இன்னைக்கு அதில் இருக்கிற ஒரு 7 பேரை சொல்கிறேன். 7 பேரும் ஏதாவது ரசிகர் மன்றத்தில் இருந்தவங்களா? அது புஸ்ஸி ஆனந்தா இருக்கட்டும், அது வெங்கட்ராமனாக இருக்கட்டும், நிர்மல் குமாராக இருக்கட்டும், ஆதவா இருக்கட்டும், நாஞ்சில் சம்பத்தா இருக்கட்டும், செங்கோட்டையனா இருக்கட்டும், யாருமே ரசிகர்களாக இருந்து அவர்களுக்கு ஆரம்ப காலத்தில் உழைத்தவர்கள், தியாகம் செய்தவர்கள் யாரும் அதில் இல்லை.
கேமரா பேசு.
அதனால தான் அந்த வேதனை. இப்போ நான் எவ்வளோ கஷ்டப்பட்டு உழைத்தேன் என்று பத்திரிகையாளர்களையே உங்களுக்கு தெரியும். நான் ஒரு அவமானப்பட்டு ஒதுங்கி சந்திரமுகி மாதிரி நீலாம்பரி மாதிரி என்னால் ஒதுங்கி இருக்க முடியாது. நான் வேலை களம் இறங்கி வேலை பார்க்கக்கூடியவன்.
என் பேரை சொல்லிக்கோங்க.
அப்போ எனக்கு யார் எனக்கு ஒத்துழைப்பு தருகிறாங்க, யார் என்னை ஊக்கப்படுத்துகிறார்கள்? மகேஷ் அவர்கள் பல முறை என்னை கூப்பிடுறாங்க, எங்கள் கூட வந்து ஒர்க் பண்ணுங்க, உங்களை நாங்கள் என்கரேஜ் பண்ணுறேன்னு சொல்கிறாங்க. அப்போ அவங்க கூட தான் நான் பயணப்பட முடியும்.
சார் இப்ப சிறப்பான ஆட்சி தருவேன்னு சொல்றாரு.
ஆமாம்
நீங்க பல ஆண்டுகள் அவரோட பணியாற்றிருக்கீங்க.
ஆமாம்
சினிமால உண்மையா இருந்திருக்காரா விஜய்? சினிமா துறைக்கு உண்மையா இருந்திருக்காரா
சார், சினிமா துறைக்கு உண்மையாக இருந்தேன்னா அது நான் அவர் கூட இருந்தவன், அந்த இதுக்கு நான் பதில் சொல்ல முடியாது.
அது தனிப்பட்ட முறை.
ஆனால் சினிமா வேறு, அரசியல் வேறு. அதான் சொல்கிறப்பல, நிலவு கொஞ்ச நாள் தான் சார் இருக்க முடியும். ஆனால் சூரியன் என்றும் இருக்கும்.
அமாவாசை வரும்.
சூரியனுடைய இது அது வந்து அதனுடைய பிரகாசம் மக்களுடைய உடம்புக்கு ரொம்ப நல்லது. அதனால தான் நான் சூரியன் பக்கம் வந்திருக்கேன். அங்கே எப்படி இருந்தாலும் நிலவு அமாவாசை ஆகும் ஒரு நாள். அதே மாதிரி தான் அமாவாசைகள் நிறைய பேர் வர்றாங்க. நல்லவர்களுக்கு இங்கே வழி இருக்காது, நல்லவர்களை வாழ விட மாட்டாங்கங்கிற எண்ணத்தில் அவர் நல்ல சிறப்பாக செய்தால் எனக்கு சந்தோஷம் தான் சார்.
சார்? அவங்க அப்பாட்டை நீங்க இருந்திருக்கீங்க.
ஆமாம்,
அப்பா பிள்ளைக்குள்ள ரிலேஷன்ஷிப் எப்படி இருக்கு?
அப்பா பையனுக்கு உள்ள ரிலேஷன்ஷிப்பு ஆரம்பத்தில் இருந்த மாதிரி இல்லை சார். அதான் அப்பாவே பிரிக்கிறாங்கன்னா அப்போ நம்ம மேலாம் எப்போ மாத்திரம் சொல்லுங்க பாப்பா. ஒரு தகப்பன் வந்து சந்திரசேகர் வந்து அவருடைய வாழ்க்கைக்காக அவ்வளவு உடல் பொருள் ஆவி தியாகம் அத்தனையும் அவருக்காக செய்தார். அவருக்கே உரிய மரியாதை இல்லை. அப்போ புதுசு புதுசாக யாரோ வந்து, அதாவது எதையாவது இந்த விட்டில் பூச்சிகளை எதையாவது பண்ணி உடனே போயிடும்ல, அதே மாதிரி புதுசு புதுசாக யாராவது வராங்க, அவங்க வந்து நிரந்தரமான ஒரு நல்ல அவரை கைட் பண்ண முடியாதுங்கிறது என்னுடைய ஒரு கருத்து சார்.
சார்
சார் மக்கள் இயக்கம் சார்,
அது
300 கோடி ரூபா சம்பளத்தை விட்டுட்டு நான் வரேன்னு விஜய் வந்து பேசுறாரு.
மக்கள் இயக்கம்
புலி படத்துக்கு நீங்க எவ்வளவு சார் சம்பளம் கொடுத்தீங்க?
இல்லை, அந்த சம்பளத்தை பற்றிலாம் நம்ம பேச முடியாது, நடந்து முடிஞ்ச கதை சார்.
சார்,
நீங்கள் அது போய் புலியை பற்றி, புலியாலே நான் பயந்து போய் இன்னைக்கு வர பயந்து பயந்து ஓடிட்டு இருக்கேன்.
அதெல்லாம் வந்து பயந்து போய்
நீங்கள் திரும்ப கட்டிப்பட்டது போதாதா?
சார் மக்கள் இயக்கமா இருக்கும்போது
அதனால புலி மேட்டரை விட்டுருங்க.
ஐடி ரைடே அதனால வந்து இதாகுது.
இன்னைக்கு நான் வந்து அவ்வளோ ரைடு இன்னும் அந்த பிரச்சனையை தீர்க்க முடியல. எனக்கா ரைடு வந்து, நான் ஒரு சாதாரண ஒரு பிஆர்ஓ சார், ஒரு பத்திரிகையாளர். ஏன்ட்ட உங்களை மாதிரி ஒரு பத்திரிகையாளர் என்ன இருக்கும்?
42 வருஷமா
ஆனால் நான் அதனால் மாட்டப்பட்டேன், வஞ்சகர்களால் மாட்டப்பட்டேன், கூட இருந்தவர்களாலே. கூட இருந்தவன் தானே போட்டு விட்டுருக்கான். அதாவது அவர் கூட இருந்த ஒரு 8 பேர் என்னுடைய இடத்துக்கு வரக்கு ஆசைப்படுறாங்க. P.T. Selvakumar இருந்த அளவு வளர்ந்துட்டாரு, P.T. செல்வகுமாருக்கு புலினி படம் ப்ரொடியூஸ் பண்ண கொடுத்துட்டாரு, இவனை எப்படிடா காலி பண்ணலான்னு வச்சு ரைடை உருவாக்குறாங்க. இதெல்லாம் உருவாக்கப்பட்டது, அவங்களே சொல்கிறாங்க, இது நான் சொல்லலை. ரைடு பண்ணி முடிச்சதும் எங்கள் வீட்டில் ஒன்றும் இல்லை சார், கவனமாக இருங்க சார், உங்கள் கூட இருக்கவங்க தான் எங்களுக்கு இப்போ திரும்ப திரும்ப பெட்டிஷன் தந்தது. அப்போ கூட இருக்க சகுனிகளை வைக்காதீங்கன்னு சொல்ல கூட நம்மளால் முடியலைன்னா மாதிரி எப்படி ஒரு தலைவன் கூட இருக்க முடியும்? அவருடைய வளர்ச்சிக்கு ஃபோட்டோவை தெரு தெருவாக எடுத்துகிட்டு போனோம் சார். ஒரு பத்திரிகை ஆஃபீஸுக்கு ஒவ்வொரு ஆஃபீஸுக்கும் போய் எடுத்துகிட்டு போனவன் நாங்கிறது தெரியும். ஆரம்பத்தில் என்ன அவர் மேலே இருந்தால் குதிச்சிட்டாரு இல்லை, இதெல்லாம் தெரியணுங்கிறக்காக சொல்கிறேன் சார். சாதாரண அப்பாவி ரசிகர்களுக்கு தெரியணும்.
அன்புடன் விஜய் பத்திரிகை இல்லை.
எத்தனையோ விஜய் ரசிகன், பிரியமுடன் விஜய் 9 பத்திரிகை நடத்தியிருக்கேன் சார். இதை எதுக்கு சொல்கிறேன்னா, மனசுக்குள்ள அவ்வளோ கஷ்டத்தையும் வலியும், நமக்கும் ஒரு வாய்ப்பு கிடைக்காதான்னு தானே ஏங்கிட்டு இருப்போம். 27 ஆண்டுகள் எதுக்கு உழைக்கிறோம்? ஒரு விவசாயி ஒரு மரத்தை எதுக்கு வளர்க்குறான்? அந்த மரம் வளர்ந்த பிறகு பழத்தை சாப்பிடலாங்கிறதுக்கு தானே உழைப்பான். அதே மாதிரி தானே நம்மளும் உழைச்சிருப்போம். அந்த பழம் காய்க்கும் போது வேற இல்லாமல் பறித்து தின்னுட்டு போனால் குரங்கு, நரி, நாய் எல்லாம் பறித்து தின்னுட்டு போகும்போது அந்த விவசாயிக்கு எவ்வளோ வேதனை இருக்கும்.
30 வருஷத்துக்கு முன்னாடி பைக்கில் அனுபவம்
அந்த வேதனை ஒரு என்ன மாதிரி தியாகம் பண்ண ரசிகர் மன்றங்களில் உள்ளவங்களுக்கோ பொறுப்பாக இருக்கவங்களுக்கோ எனக்கோ இருக்கக்கூடாதுங்கிறதுல என்ன தவறு இருக்குது? மனவேதனை இருக்குது சார்.
சார் இப்ப மக்கள், அதாவது விஜய் ரசிகர் மன்றத்துல இருந்து மக்கள் இயக்கமா மாறும் பொழுது நீங்க பயணிச்சிருக்கீங்க.
ம், ஆமாம்.
அப்படியானதுலே ஒரு நிர்வாக செயல்பாடுன்னு ஒண்ணு இருக்குல்ல, அதாவது மக்களை அணுகுறது அவங்களுக்கான செயல்பாடு. இப்போ ஒரு பெரிய கட்சியாக மாறி இருக்கும்போது அந்த அணுகுமுறைக்கான தலைமை பக்குவமாவது அவருக்கு இருக்குன்னு நினைக்கிறீங்களா?
தலைமை பக்குவம், அதாவது பயிற்சியாளர், நல்ல பயிற்சியாளர்கள் வேணும் சார். நல்ல தகுதி வாய்ந்தவர்கள் வேணும், நல்ல பக்குவப்பட்டவர்கள் வேணும், திறமையாளர்கள் வேணும். அவர்களை அதாவது ரசிகர்களை வழி நடத்தணும் சார்.
இல்ல இப்ப ஒரு வருஷம் ஆச்சு கட்சி ஆரம்பிச்சு, ஒரு வருஷம் முடிஞ்சு.
அவர் பண்ணலைன்னா அவருடைய தவறு தான். தலைமை சரியாக இருக்கணும்.
அதுக்கு தான்
அதாவது தலைமை சரியாக இல்லைன்னா எப்படி தொண்டர்களை வழி நடத்த முடியும்? அவர் அதுக்கு பக்குவப்படணும். அவர் வரணுங்கிறத இன்னும் என்னுடைய ஆசை சார். நல்லபடியாக வரட்டும். ஆனால் என்னுடைய பயணத்தளத்துக்கு அது சரியான இடம் இல்லை. எனக்கு இங்கே ஒரு நல்ல அங்கீகாரம் தராங்க.
கூட்டம் வர்றதெல்லாம் கண்டிப்பாக ஓட்டாக மாறாதுங்க. கூட்டம் வந்து ஒரு 2-3 நாளைக்கு முன்னால் சினேகா ஒரு ஃபங்க்ஷனுக்கு போயிருக்காங்க டி நகர் பக்கம். அவ்வளவு டிராஃபிக் ஜாம், மொத்தமாக ஜாம் ஆகி நிற்குது. ஒரு நடிகை எங்கே போனாலும் நடிகை பார்க்கறதுக்கு அவங்க ரசிகை மட்டும் இல்லை, எங்கே ஒரு பூ வியாபாரி, தொழிலாளி எல்லா வேலையும் போட்டு அந்த நடிகை பார்க்க போவாங்க. ஒரு நடிகர் வந்தாலும் நடிகரை பார்க்க போவாங்க. அதுக்காகவே புரட்சி ஏற்படுத்தி விட்டது, அவருக்காகவே அவ்வளோ ஓட்டம் போட போகிறாங்க, நாட்டையே தலைகளாக மாற்றி விடுவார்கள் அப்படின்னு கனவுல கூட நினைக்க வேண்டாம். நீங்கள் ஒர்க் பண்ணணும், மக்களுக்கு களமிறங்கி வேலை பார்க்கணும், மக்களுடைய பிரச்சனைகள்லாம் தீர்க்கணும். ஏழை இளைஞர்களுக்கு என்ன பிரச்சனை இருக்குது, வேலைவாய்ப்பு பிரச்சனை என்ன, நீராதாரம் பிரச்சனை என்ன, விவசாயிகள் பிரச்சனை என்ன, தொழிலாளர்கள் பிரச்சனை என்ன, நெசவு தொழிலாளர்கள் பிரச்சனை என்ன, திருப்பூர் பனியன் ஃபேக்டரி பிரச்சனை என்ன, அத்தனை பிரச்சனைகளை பற்றி எங்கேயாவது பேசுகிறாங்களா? சும்மா சிஎம்ஐ குறை சொல்கிறது, அவரை குறை சொல்கிறது, இவங்களை தாக்குறது, இந்த விஷயங்களை விட்டுட்டு மக்கள் பணிக்கு வாங்கன்னு தான் நான் சொல்கிறேன்.
சரி சார், விஜய் எளிதில் பார்க்க முடியலன்னு சொல்றாங்க.
ஆமாம்,
நிர்வாகிகள் சந்திக்க முடியுமா? அது எப்படி அவரோட
நீங்க எத்தனை தடவை பார்த்திருப்பீங்க சார் இது வரைக்கும்?
அது அவங்கள தான் கேட்கணும்.
இல்லை விஜய் ஆரம்பத்தில் நான் கூட இருக்கும்போது நல்லா பார்த்தோம், இன்னைக்கு நிறைய பேர் பார்க்க முடியல. அதான் சொல்கிறோம்ல, நிலவை நம்ம பார்க்க முடியாது சார், ரசிக்க தான் முடியும். நீங்கள் கீழே இருந்து மக்கள் ரசிக்க மட்டும்தான் முடியுமே தவிர நிலவை எப்பவும் பார்க்க முடியாது. நிலவும் கீழே வராது. கனவு கண்டா கூட நீங்கள் என்ன ஏக்கம் நடந்தாலும் நிலவு வராது. நிலவு போல தான் நடிகர்கள். அது மக்கள் தான் அதுக்கு தீர்மானம் பண்ணணும். வரும் எலெக்ஷனில் எனக்கு என்னென்னா, நான் எதுக்காக திமுகவில் போய் நடந்த கட்டமைப்பு சிறப்பாக இருக்குது, ஆட்சி சிறப்பாக இருக்கிறது, நிர்வாகம் சரியாக இருக்கிறது, தமிழக மக்களுக்கு இன்னும் எத்தனையோ சவால்கள் இருக்குது, பிரச்சனை இருக்குது, சிக்கல்கள் இருக்குது. அதை தீர்க்கணும்னா இன்னைக்கு 234 தொகுதின்னு இலக்குன்னு சொல்கிறாங்க. எனக்கு தெரிஞ்சு 224 தொகுதிகளிலும் திராவிட முன்னேற்ற கழகம் வெற்றி பெறும். அந்த வெற்றி பெற இடத்துல நாமளும் இருக்கும்போது நிச்சயமாக எனக்கு என்னை சார்ந்த மக்களுக்கு நல்லது செய்ய முடியும் என்பதற்காக தான் நான் இந்த இயக்கத்தில் இணைந்திருக்கிறேன்.
கரூர்ல இந்த 41 பேர் செத்தாங்கல்ல சார், அதோட இது நீங்க எப்படி பாக்குறீங்க?
ஆமாம், கரூரில் செத்து முடிஞ்சு ரொம்ப நாளாகிடுச்சு.
கொடுமை
இல்ல சார்,
மண்ணோடு
இல்லை
விஜயோட இது அவருடைய நிகழ்வுல தான் நடந்திருக்கு.
இல்லை, அது நிகழ்வு நடந்தது. அதுக்கும் நான் சொல்கிறேன் சார், அதுக்கும் நிர்வாகம் தவறு, நிர்வாகம் செய்த தவறுகள் தான். ரெண்டாம் கட்ட தலைவர்கள்லாம் யாரும் அங்கே நிற்காம போனது. அதாவது ஒரு உன் கல்யாண வீட்டுக்கு கூட்டிகிட்டு நீயே இன்வைட் பண்ணிவிட்டு அதில் ஒரு விபத்து நடந்த உடனே நீங்கள் அவ்வளோ வீட்டில் உள்ளவங்க அவ்வளோ போட்டு ஓடனா எப்படி இருக்கும்? அந்த இரண்டாம் கட்ட தலைவர்கள்லாம் எப்படி போட்டு எங்கே போனாங்கன்னே தெரியல. செல்ஃபோன்லாம் சுவிட்ச் ஆஃப், இந்த இணைப்பு உபயோகத்தில் இல்லைன்ட்டு வருது. அப்போ இது வந்து ஒரு தலைமை பண்புக்கு அழகு இல்லை. இதைத்தான் சொல்லிக் கொடுக்கணும். ஒரு பிரச்சனை அங்கே நிற்கணும், அவன் தான் தலைவன்.
எந்த பிரச்சனையா இருந்தாலும் விஜய் தைரியமா எதிர்கொள்வாரா சார்? அதை பாத்திருக்கீங்களா நேரடியா?
இது நான் உங்களுக்கே தெரியும், எல்லாம் யார்கிட்ட கேட்டு கேட்டே தெரிஞ்சுக்கிட்டு இருக்கீங்க.
என்ன
எதிர்கொள்ள எல்லா கேள்வியும் கேட்டு என்ன திரும்ப போட்டு தள்ளுறதுக்கு பிளான் பண்ணுறீங்கன்னு நினைக்கிறேன்.
போட்டு போயிடாதீங்க.
என்ன சார் அந்த அளவுக்கு மோசமா சார் போட்டு தள்ளுற அளவுக்கு?
நான் போட்டு தள்ளுற என்ன, ஒருத்தன் ஒவ்வொருத்தன் கேட்க, ஒருத்தன் மிரட்டுறான், நீங்கள் என்ன சார் திடீர்னு டிஎம்கேக்கு போகிறீங்கிறா.
இல்லை,
இது ஜனநாயக நாடு, ஜனநாயக உரிமை, எனக்கு உரிமை இருக்குது, எங்கே வேணாலும் போவேன், நான் தனியாகவும் நிற்பேன்.
சொல்லிக்கிட்டு இருந்து தப்பிச்சு
அதனால் என்ன வந்து யாரும் அது P.T. Selvakumar யாராலும் தடுக்க முடியாது. அது வந்து உங்களுக்கு தெரியும். நம்ம நல்லதுக்கு கூட நிற்போம், அவ்வளோதான். ஓகே, நன்றி.
அண்ணா
ஆ.
வாங்க.
ட்ரெயினில் வந்திருப்போமா ஐயா? ஆ, ஏன்னா.
வாங்க.
அடி பாடி நம்ம லேடிஸ் அடிக்கிறாங்க. ஏ நம்ம ஆளுங்க அப்படி
ஏ.
எல்லாரும் அங்க எடுக்க போறாங்கம்மா, திரும்பவும் ஒரு 5 நிமிஷம் வெயிட் பண்ணுங்க.
அங்கே தான்.
இந்த பக்கம் வாங்க,
இல்லை இல்லை.
இந்த பக்கம் வாங்கம்மா, எல்லாரும் அங்க தனியா எடுக்கிறாங்க பாரு, எடுத்து முடிச்சதுக்கு அப்புறம் எடுப்பாங்க.
அப்படி வரமா.